வாழ்த்துரை தொடர்கிறது. மாண்புமை நீதியரசர் கே சந்துரு அவர்கள், சென்னை உயர்நீதிமன்ற மேனாள் நீதியரசர், நீதியின் வழி நின்று நித்தமும் உழைக்கும் வித்தக மனிதர், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி என்ற வள்ளுவர் குரலுக்கு வலு சேர்ப்பவர். நேர்மை என்பது பேச்சில் மட்டுமல்ல, இவர் செயலிலும், கண்ணியம் என்பது தோற்றம் மட்டுமல்ல, நடத்தையிலும், கருணை என்பது உதவி மட்டுமல்ல, அன்பு என்று நீதிக்கு இலக்கணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மேனாள் நீதியரசர் அவர்தம் அரும் தமிழுக்கு கிடைத்த பெரும் பொக்கிஷம். ஐயா அவர்களின் வாழ்த்துரை கேட்க ஆவலோடு காத்திருக்கிறோம். வருக வருக, வாழ்த்துரை தருக.
அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர் பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனையில் அகில இந்திய ரீதியில் tamilnadu பல முத்திரைகளை பதித்திருக்கிறது. இந்தியாவிலேயே அல்லது உலகத்திலேயே தொழிலாளர் பிரச்சனையை தன்னுடைய கவிதையில் எழுதி தன்னுடைய ஆதங்கத்தை வெளியிட்டவர் மகாகவி பாரதியார் அவர்கள். 1920ஆம் வருடம் அவர் எழுதிய ஒரு கவிதை அன்றைய தினசரி இதழில் வெளிவந்தது. இன்றைய தேதியில் அதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் உலகத்தில் எந்த இலக்கியத்திலும் எந்த கவிஞனும் தொழிலாளியை மனதில் வைத்து பாட்டு எழுதியது கிடையாது. அப்படி முதலில் எழுதிய பாட்டை எழுதியவர் நம்முடைய மகாகவி பாரதியார் அவர்கள். அவர் சென்னையில் இருந்தாலும் இங்கிருந்து 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பிஜி தீவில் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் கரும்பு தோட்டத்திலே படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் அவருடைய கவிதையிலே வடித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தொழிலாளர் சட்டங்கள் இல்லை. ஆனாலும் இந்த பெண்கள் அந்த பிஜி தீவில் இருக்கக்கூடிய கரும்பு தோட்டத்திலே வேலை செய்ய முடியாமல் மிகவும் கஷ்டத்திலே தாய்நாட்டை பிரிந்து இருக்கக்கூடிய தொழிலாளி, அந்த தொழிலாளிகளை பற்றி பாடியவர் பாரதி அவர்கள். அந்த கவிதைக்கு இன்றைக்கு 105 வருடங்கள் ஆகிறது. அந்த கவிதையிலே அவர் சொல்கிறார்கள், உங்களையெல்லாம் நான் பார்க்கவில்லை, ஆனால் நீங்கள் படக்கூடிய துயரங்கள் எல்லாம் என் காதிலே வருகின்றன. காற்றின் மூலம் உங்கள் துயரங்களை நான் பார்க்கிறேன். உங்கள் துயரங்களை எல்லாம் களைவதற்கு எனக்கு வழி தெரியவில்லை. நான் மகா காளியை வழிபடுகிறேன் என்று சொல்கிறார்கள்.
தொழிலாளர் பிரச்சனைகளை எல்லாம் காளி தீர்த்து வைப்பாள் என்று அவர் நன்னம்பிக்கையிலே பாடுகிறார்கள். அந்த கவிதையை நீங்கள் இன்றைக்கும் படிக்கலாம். பிஜி தீவில் கரும்பு தோட்டத்தில் கஷ்டப்படும் இந்து ஸ்திரீகள் பற்றி அந்த கவிதையை நீங்கள் படிக்க வேண்டும், 1920. ஆனால் tamilnadu அது மட்டுமன்றி 1920 முதல் முறையாக சென்னையிலே பஞ்சாயத்து தொழிலாளர் போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்தை எதிர்த்து நிர்வாகம் சென்னை சிவில் நீதிமன்றத்திலே தடை உத்தரவு வாங்குகிறார்கள். ஒரு தொழிலாளர் போராட்டத்தை நீதிமன்றத்தில் சென்று தடை உத்தரவு வாங்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருந்தது. காரணம் என்னவென்றால் தொழிற்சங்க உரிமை அன்றைக்கு அளிக்கப்படவில்லை. இந்த பிரச்சனையெல்லாம் உலக அரங்கிலே பேசப்பட்ட பிறகு முதன் முறையாக இந்தியாவில் தொழிற்சங்க சட்டம் 1926 உருவாவதற்கும் tamilnadu தான் காரணம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சட்டத்திலே தொழிலாளர்கள் வேலை செய்தால் சிவில் வழக்கு போட முடியாது, கிரிமினல் வழக்கு போட முடியாது எல்லாம் சில பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதையும் மீறி அந்த பின்னி தொழிற்சாலை தலைவர்களில் ஒருவர் அந்த பின்னி தொழிற்சாலை மீது ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்ததற்காக சுமார் 2000 பவுன் அபராதம் விதிக்கப்பட்டது. ஒரு தொழிற்சங்கம் அந்த 2000 பவுனிலே அன்றைக்கு திருப்பூரே வாங்கியிருக்க முடியும். அப்படிப்பட்ட தொகையை அந்த தொழிற்சங்கத்தால் கொடுக்க முடியாது. ஆனாலும் நிர்வாகம் அந்த தொழிலாளர்களை பணிய வேண்டும் என்ற காரணத்திற்காக சென்னை உயர்நீதிமன்றத்திலே நிறைவேற்று கட்டளை தாக்கல் செய்தார்கள் அந்த பணத்தை வாங்குவதற்காக. அந்த தொழிற்சங்க தலைவரில் ஒருவர் சக்கரை செட்டியார் என்ற ஒரு வழக்கறிஞர். அவர் நீதிமன்றத்திலே கொடுத்த சாட்சி இன்றைக்கும் ஆவணங்களாக இருக்கின்றன. அவர் தன்னுடைய சாட்சியிலே சொல்கிறார், எனக்கு எந்த வருமானமும் கிடையாது, நான் ஒரு கிறிஸ்துவ பிரச்சாரம் செய்து வார இறுதியிலே 10 ரூபாய் சம்பளம் வாங்குகிறேன். என்னிடம் இருக்கக்கூடிய இந்த சொத்தெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டையும் இந்த கால் சட்டையும் தான் இருக்கின்றன. வேண்டுமென்றால் நீதிமன்றம் விருப்பப்பட்டால் இந்த கால் சட்டையும் சட்டையும் கழட்டி கொடுத்து செல்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதை படிப்பவர்கள் கண்ணீர் விட வேண்டும். ஒரு தொழிற்சங்க தலைவருக்கு மொத்த சொத்து ஒரு சட்டையும் ஒரு கால் சட்டையும் தான் என்ற நிலைமை இருந்தது. ஆனாலும் அதை மீறி சென்னை நீதிமன்றத்திலே மிக தைரியமாக ஒரு அறிக்கையை கொடுக்கிறார் சக்கரை செட்டியார் அவர்கள். இப்படியெல்லாம் பாடுபட்டு வளர்ந்த அந்த தொழிற்சங்கம் இந்தியாவிலே முதல் தொழிற்சங்கம் என்று சொல்லக்கூடிய சென்னை தொழிலாளர் சங்கம், மெட்ராஸ் லேபர் யூனியன் என்ற சட்டம் தான். அதே போல் சென்னையிலே தொழிற்சங்கங்களுக்கு ஆரம்பத்தில் ஆத்மாவாக இருந்த சிங்காரவேலு செட்டியார் மீதுதான் முதல் சதி வழக்கு, கான்பூர் சதி வழக்கு 1925 அவர் மீது பதியப்படுகிறது. இப்படி பல வழிகளிலே சென்னையும் தமிழ்நாடும் தொழிற்சங்க இயக்கத்திலே முன்னணியில் இருந்ததை பார்த்து நாம் பெருமைப்பட வேண்டும். அந்த காலத்திலே, சுதந்திர போராட்ட காலத்திலே அரசியலும் தொழிற்சங்கமும் இரண்டு கண்களாக இருந்தன. தொழிற்சங்கம் இல்லாமல் அரசியல் இல்லை, தொழிலாளர் தலைவர் இல்லாமல் அரசியலில் நடத்தப்படவில்லை. அதனால்தான் நாம் பெருமைப்பட வேண்டும். இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த 2 தொழிற்சங்க தலைவர்கள் ஒன்றிய அரசிலே அமைச்சராக இருந்தார்கள். ஒன்றிய அரசிலே அமைச்சராக இருந்தது மட்டுமல்லாமல் குடியரசுத் தலைவராகவும் இருந்தார்கள். திரு வி.வி. கிரியும் திரு வெங்கட்ராமன் அவர்களும். இப்படியெல்லாம் தொழிலாளருடைய பலம், தொழிலாளர்களுடைய அமைப்பு, தொழிலாளருடைய தலைவர்களுக்கு சமுதாயத்திலே மிகப்பெரிய செல்வாக்கு இருந்ததை பற்றி சொல்வதற்கு தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கு துரைசாமி பற்றி சொல்கிறார்கள், 90 வயது, 65 ஆண்டுகளும் தொழிற்சங்கத்தில் இருக்கிறார்கள். அரசியலும் இருந்திருக்கிறார், தொழிற்சங்கத்திலும் இருந்திருக்கிறார். மிக கஷ்டமான ஒரு காரியம். 2 குதிரையிலே ஓட முடியாது. அரசியலில் இருந்தால் தொழிற்சங்கம் இருப்பது கஷ்டம், தொழிற்சங்கத்தில் இருந்தால் அரசியலில் இருப்பது மிகவும் கஷ்டமான தெரியும். ரெண்டுத்திலையும் அவர் சிறப்பாக பங்கு ஆற்றிருக்கிறார் என்பதனால் தான் இவ்வளவு பெரிய பாராட்டு விழா. ஆனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இப்படியெல்லாம் தொழிலாளர்களுடைய அமைப்புகளையும் தொழிலாளர் சட்டங்களையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய தொழிலாளர்களுக்கு நாங்கள் சட்டத்திலே சிறப்பான பகுதிகளெல்லாம் உருவாக்குவோம் என்று சொல்லி சில சிறப்பு சட்டங்கள் வந்தன. இந்த சட்டங்கள் எல்லாம் தொழிற்சங்கங்களை வலுவூட்டுவதற்கு நமக்கு பெரிய ஆதர்ச சக்தியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன என்று உங்களுக்கெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். முதல் அமைச்சரவையில் 1952 தொழிலாளர் அமைச்சராக இருந்தவருடைய அந்தஸ்து 4வது அந்தஸ்தாக. ஆனால் இன்றைக்கு யார் தொழிலாளர் அமைச்சர் என்றே நமக்கு தெரியாது. கடந்த 4 வருடத்திலே ஒன்றிய அரசிலே 4 தொழிலாளர் அமைச்சர் இருந்து விட்டார்கள். இன்றைக்கு தொழிலாளர் பிரச்சனை என்பது அரசுடைய சம்பந்தமில்லாத ஒரு பிரச்சனையாக மாறி வருவதை நாம் பார்க்கிறோம். புதிய பொருளாதார கொள்கை, தோழர் துரைசாமி அவர்கள் 65 ஆண்டுகள் தொழிற்சங்கத்தில் இருந்திருக்கலாம், நாம் பாராட்டலாம். ஆனால் முன்னை எப்பொழுதும் தேவைப்படாத அளவுக்கு இன்றைக்கு அவருடைய தேவை தேவைப்படுகிறது. இதற்கு முன்னால் நாம் தொழிற்சங்கத்திலே என்ன மாதிரியான உத்திகளை எல்லாம் செய்தோம், என்ன மாதிரியான இயக்கங்களை நடத்தினோம், என்ன மாதிரி போராட்டங்களை நடத்தினோம் என்று பார்த்து பெருமைப்படலாம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்னவென்றால், குறிப்பாக 90 ஆண்டுகளுக்கு பிறகு தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல், தனியார்மயமாக்கல் என்ற 3 கோஷங்கள், ஆங்கிலத்திலே லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் என்று சொல்வார்கள். இந்த 3 தத்துவங்களும் இன்றைக்கு தொழிலாளர் அமைப்புகளை முடக்குவதற்கான பெரிய ஒரு ஆபத்தை உண்டாக்கி இருக்கின்றன. இன்றைக்கு நாம் போராடக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் அனைத்து தொழிலாளர்களுக்குமான போராட்டம் அல்ல. நிரந்தரமான தொழிலாளர்கள், நேரடியான தொழிலாளர்களுக்கு தான் நாம் அமைப்பை நடத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒப்பந்த தொழிலாளர்கள் என்று சொல்ல புதிய முறையிலே இந்த ஒப்பந்த துறையிலே இன்றைக்கு பெரிய அளவிலே ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் நிரந்தர தொழிலாளர்கள், நேரடி தொழிலாளர்கள் 10% என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளர்கள் 90 விழுக்காடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறோம். நான் 35 ஆண்டுகள் தொழிலாளர் சட்டங்களுக்காக வழக்கு நடத்தியிருக்கிறேன். 7 ஆண்டுகள் நீதிபதியாக தீர்ப்பு அளித்திருக்கிறேன். ஆனால் அந்த தீர்ப்புகளும் அந்த வெற்றி பெற்ற வழக்குகளும் இன்றைக்கு எந்த விதத்திலும் பயனில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எத்தனை தொழிற்சங்கங்கள் சட்டங்கள் இருந்தாலும் இன்று அந்த சட்டங்கள் எல்லாம் ஒப்பந்த தொழிலாளருக்கு பொருந்தாத சட்டங்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். நம் முன்னால் பலவீனம் என்ற ஒரு சூழ்நிலை, தொழிற்சங்க அமைப்பு இன்றைக்கு ஒரு பலவீனமான சூழ்நிலையை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் நீதிமன்றத்திலே போய் எனக்கு இந்த தொழிலாளர் சட்டங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு வழக்கறிஞர்கள் வேண்டும் என்றெல்லாம் நாம் வாதாடி பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு வழக்குகள் முடிவதில்லை. சாதாரண தொழிலாளர் வழக்குகள் கூட 20 வருடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். அப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இந்த புதிய பொருளாதார கொள்கை பழைய சட்டங்களை எல்லாம் முடக்கிவிட்டது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவையெல்லாம் நாடாளுமன்றத்திலே அவசர கதியிலே நிறைவேற்றப்பட்டு எந்த விவாதமும் இல்லாமல் 2020ஆம் வருடம் நிறைவேற்றப்பட்டு தயாராக இருக்கிறது. நாம் இப்படி தூங்கினால் அந்த சட்டத்தை அவர்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய பயம் நமக்கு இருக்கிறது. 29 சட்டங்களை கசக்கி பிழிந்து அதை 4 சட்டங்களாக மாற்றி இன்றைக்கு தொழிலாளருக்கு புதிய மருந்தை கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு தயாராகிறது. இதை எதிர்த்து நாம் நிற்க வேண்டும். இதற்கு நமக்கு ஒற்றுமை வேண்டும். இதற்கு நடத்தி செல்வதற்கு தலைமை வேண்டும் என்று நாம் எதிர்க்கிறோம். நிறைய பேர் 60 வயசானால் 80 வயசானால் அங்கே அந்த திருக்கடையூரில் போய் ஒரு பூஜை நடத்துவார்கள். நம்முடைய வயசு இன்னும் கெட்டியா இருக்கணும். உங்களுக்கெல்லாம் தெரியும், மார்க்கண்டேயன் 16 வயசு என்றும் 16 என்று சொல்வார்கள். இந்த வயசையெல்லாம் நாம் தள்ளி போட முடியாது. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால், அப்படி நமக்கு ஒரு கடவுள் வரம் கொடுத்தால் நாம் துரைசாமி இன்னும் நிறைய வாழ்ந்து வாழ வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வோம். ஏனென்றால் அவர் ஆரம்பத்திலே இருந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் இன்றைக்கு உதவாது. இன்றைக்கு புதிய சவால்கள், இன்றைக்கு புதிய சிக்கல்கள், புதிய பொருளாதார தடைகள், புதிய சட்ட தடைகள் எல்லாம் நமக்கு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனால் தான் நான் சொல்கிறேன், ஆரம்பத்திலே தொழிலாளர்களை தொழிற்சங்க தலைவராக மட்டுமல்ல, ஒன்றிய அரசு அமைச்சராக இருந்தார்கள். வெறும் தொழிலாளர் அமைச்சராக மட்டுமல்ல, ஆர். வெங்கட்ராமன் அவர்கள் நிதி அமைச்சராக இருந்தார்கள்.
அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் பதவி கொடுக்க வேண்டிய ஒரு அந்தஸ்தெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி நிலைமை இல்லை. 1979 அவர்கள் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்கள் தொழிற்சங்க சட்டத்திலே. அமைச்சராக இருப்பவர் தொழிற்சங்க தலைவராக இருக்க முடியாது. எனக்கு ஏன் என்று புரியவில்லை. ஒரு பெரிய முதலாளியாக இருக்கலாம், அம்பானியாக இருக்கலாம் அல்லது அதானியாக இருக்கலாம், அவர்களெல்லாம் அமைச்சராக இருக்கலாம். ஆனால் தொழிற்சங்க தலைவர் அமைச்சராக இருக்க முடியாது. அதனால் தான் ஆரம்பத்திலே என்.வி. நடராஜன் அவர்கள் தொழிற்சங்கத்தை விட வேண்டியிருந்தது, ராகவானந்தம் அவர்கள் தொழிற்சங்கத்தை விட வேண்டியிருந்தது. இப்படி தொழிற்சங்கம் என்றாலே ஒரு அச்சம், தொழிற்சங்கம் என்றாலே அது ஒரு எதிர்மறை உணர்வை இருப்பதாகவே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தொழிலாளருக்காக இந்த அமைச்சு, இந்த அரசு என்ன செய்திருக்கிறது, என்ன செய்ய போகிறார்கள், இந்த அச்ச உணர்விலே நான் இந்த கூட்டத்திலே ஒரே ஒரு கேள்விதான் கேட்டுக்கொள்கிறேன். துரைசாமி அவர்களே, 65 வயது உங்களுக்கு பத்தாது, 65 வருட அனுபவம் பத்தாது, இன்னும் 60 வருடங்கள் இந்த அமைப்பை நடத்தி சென்று புதிய சவால்களை முறியடிப்பதற்கான புதிய சிந்தனைகளை நீங்கள் தொழிலாளி வர்க்கத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, திருப்பூர் நகரம் இன்றைக்கு டாலர் நகரம் என்று சொல்கிறார்கள், கோவை நகரத்தை மான்செஸ்டர் என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் முட்டை நகரம் பார்க்கிறோம், மாங்கனி நகரத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறோம், பல நகரங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தொழிலாளியுடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வு என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். முன்னைக்கு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு பிரச்சனைகள் பெருகி வருகிறது. ஆகவே இது ஒரு பாராட்டு விழா மட்டுமல்ல, இது ஒரு கோரிக்கை விழாக நம்முடைய தொழிற்சங்க தலைவர்கள் ஒன்றும் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு ஒரு ஒன்றாக சேர்ந்து ஒரு ஐக்கிய அணியாக தொழிலாளி வர்க்கத்துடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாதுகாப்பு இயக்கத்தை நடத்தி செல்வதற்கும் ஆலோசனை சொல்வதற்கும் தோழர் துரைசாமி அவர்கள் முன்வர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன். வணக்கம்.